இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் ஐயா அவர்களுடைய முகநூல் பக்கங்கள் முடக்கப்பட்டதற்கு பிறகு அவருடைய அறிக்கைகள் அதிகமாக முகநூல் பக்கங்களில் வரவில்லை. அதைத் தொடர்ந்து டாக்டர் ஐயா அவர்கள் முப்பத்தி ஏழாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியின் கடந்த கால வரலாறுகளை பற்றியும் அவர் நடத்திய போராட்டங்களை பற்றியும் அவருடைய சாதனைகளை பற்றியும் ஒரு அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறார். என் உயிரினும் மேலான பாட்டாளி சொந்தங்களே, தமிழ்நாட்டில் சமூக நீதியின் அடையாளமாகவும் அனைத்து தரப்பு மக்களின் பாதுகாவலனாகவும் திகழும் பாட்டாளி மக்கள் கட்சி வரும் ஜூலை பதினாறாம் நாள் முப்பத்தி ஆறு ஆண்டுகளை நிறைவு செய்து முப்பத்தி ஏழாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. வரலாற்று சிறப்புமிக்க இந்த தருணத்தில் உலகமெங்கும் வாழும் பாட்டாளி சொந்தங்கள் அனைவருக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கப்பட்டு முப்பத்தி ஆறு ஆண்டுகள் நிறைவடைந்து விட்டன என்கின்ற போதே இந்த முப்பத்தாறு ஆண்டுகளில் இந்த அரசியல் கட்சியாக என்ன என்ன நாம் சாதித்தோம் என்ற வினாவை நீங்களும் எழுப்புவீர்கள். நானும் என்னை நோக்கி அதே கேள்வியைத்தான் எழுப்புகிறேன். பாட்டாளி மக்கள் கட்சியின் துணை இல்லாமல் மக்களுக்கான எந்த நியாயமும் மத்தியிலோ மாநிலத்திலோ இதுவரை யாராலும் பெற்று தரப்படவில்லை என்ற ஒன்றே போதுமானது, மன நிறைவானது. தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் சமூக நீதிக்காகவும் நம்மை விட அதிகமாக போராட்ட களத்தில் நின்ற ஒரே ஒரு கட்சியை யாராவது காட்டிவிட முடியுமா? நேற்று எதிர்க்கட்சியாக இருந்து எதிர்த்த விஷயங்களை இன்று ஆளுங்கட்சியானதும் எதிர்த்த விஷயத்துக்காக அங்கீகாரம் கொடுத்து ஆதரிக்கும் இரண்டு கழகங்களையும், மத்தியில் ஆண்ட காங்கிரஸையும் இப்போது ஆள்கிற பாரதிய ஜனதா கட்சியையும் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். மக்கள் நலன் சார்ந்து எப்போதும் யாரையும் எதிர்த்து நிற்கிற கட்சியாக பாட்டாளி மக்கள் கட்சி இருந்து வருவதை நினைத்து பெருமையடைகிறேன். மக்கள் குரலாகவே நம்முடைய குரல் எப்போதும் இருக்கும் காரணத்தால் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதில் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிலைப்பாடு என்னவென்று எல்லா தரப்பும் உற்று நோக்கும் நம்பிக்கை கட்சியாக இருக்கிற ஒன்றே போதும் நமது நிம்மதிக்கு.
பாட்டாளி சொந்தங்களை பொறுத்தவரை நாம் ஆள்கிற காலம் இன்றே வந்துவிடாதா அல்லது இரண்டொரு நாளில் வந்துவிடாதா என்ற ஆற்றாமை இருக்கத்தான் செய்யும். அதை நானும் அறிவேன். நம்முடைய கையில் ஆட்சி அதிகாரம் இல்லாத போதே நாம் வென்றெடுத்திருக்கும் மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களும் தீர்வுகளும் ஏராளம். ஆள்வோரால் கூட சாத்தியமற்ற பல்வேறு மக்கள் நல பணிகளை பாட்டாளி மக்கள் கட்சி செய்து முடித்திருக்கிறது என்ற உண்மையை நமக்கு எதிர் அரசியல் செய்வோர் கூட மறுக்க முடியாது. நம்மால் பொது ஆதாயம் பெற்றோர் பொது வெளியில் அதை ஒப்புக்கொள்ள சுயம் தடுத்தாலும் நான்கு அறைகளுக்குள் நம் உழைப்பில் பெற்ற பலனை குடும்பத்தாரோடு பேசி கழிப்பதை மறுக்கத்தான் முடியுமா? தமிழ்நாட்டு அரசியலின் திசையை தீர்மானிக்கும் சக்தி பாமக என்பதை காலம் தன்னுடைய பக்கங்களில் மறக்காமல் பதிவு செய்தே வைத்திருக்கிறது. வன்னியர் உள்ளிட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக இருபது சதவீதம் இடஒதுக்கீடு, பத்து புள்ளி ஐம்பது வன்னியர் இடஒதுக்கீடு, மூணு புள்ளி ஐம்பது சதவீதம் இஸ்லாமியர் இடஒதுக்கீடு, மூணு சதவீதம் அருந்ததியர் இடஒதுக்கீடு என தமிழ்நாட்டளவில் நாலு இடஒதுக்கீடுகள். தேசிய அளவில் உயர் கல்வி நிறுவனங்களில் பிற பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு இருபத்தேழு சதவீத இட ஒதுக்கீடு, மருத்துவ படிப்புக்கான அகில இந்திய தொகுப்பு இடங்களில் பட்டியலினத்தவருக்கு பதினைந்து சதவீதம், பழங்குடியினருக்கு ஏழு புள்ளி ஐம்பது சதவீதம் இட ஒதுக்கீடு என மொத்தம் ஆறு இடஒதுக்கீடுகளை வென்றெடுத்தது பாட்டாளிகளின் சொந்தங்களான நாம் தான். சமூக நீதிக்கான வரலாற்று ஆவணங்களை மொத்தமாக அடுக்கி வைத்து பார்த்தால் அதில் தொண்ணூறு விழுக்காடு பாட்டாளி மக்கள் கட்சி முன்னெடுத்த போராட்டங்களே. சமூக நீதிக்கான வரலாற்று ஆவணங்களை மொத்தமாக அடுக்கி வைத்து பார்த்தால் அதில் தொண்ணூறு விழுக்காடு பாட்டாளி மக்கள் கட்சி முன்னெடுத்த போராட்டங்கள் அல்லவா அணிவகுக்கும். ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு விவகாரத்தில் மத்திய அரசை எதிர்பார்த்து காத்திராமல் மாநில அரசுகளே அதை செய்யலாம் என்று கால் நூற்றாண்டுக்கும் மேலாக வலியுறுத்தி வரும் கட்சி பாமக மட்டும்தான். தமிழ்நாட்டின் தலைவர்கள் தவிர, தமிழ்நாட்டை ஆண்ட ஆண்டு கொண்டிருப்பவர்கள் தவிர பிற மாநிலத்தார் அதை இரு காதுகளையும் திறந்து வைத்து கேட்டார்கள். இன்று பல மாநிலங்கள் தாமாகவே ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு தயாராகி பல மாநிலங்களில் அது சாத்தியமாகி வருகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி முப்பத்தி ஏழாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் இந்த தருணத்தில் உங்களை நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், மக்களை சந்தியுங்கள், அவர்களுடன் இணைந்து வாழுங்கள், அவர்களின் தேவைகளை அறியுங்கள், அவர்கள் கேட்காமலேயே அவர்களுக்காக போராடி அவர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றி தாருங்கள் என்பதைத்தான்.
என் வாழ்நாளில் தொண்ணூற்றி ஐயாயிரம் கிராமங்களுக்கு நான் நடந்தே பயணம் போயிருக்கிறேன். நடந்து போய்த்தான் எளிய மக்களை அவர்கள் வாழ்விடத்திலேயே சந்தித்து அவர்களின் பிரச்சனைகளை என் தோளில் தூக்கி சுமந்திருக்கிறேன். உங்களை தொண்ணூத்தையாயிரம் கிராமங்களுக்கு போகச் செல்லவில்லை. குறைந்தது தொண்ணூற்றி ஐந்து கிராமங்களுக்காவது போய் வாருங்கள். காரில் போகாதீர்கள். அவர்களை விட்டு அந்நியமாகி நிற்காதீர்கள். மோட்டார் சைக்கிளில் போங்கள். உங்களோடு மனம் விட்டு பேசுவார்கள். இன்னும் தீர்க்க முடியாத பிரச்சனைகளை தலையில் சுமந்து திரிகிறார்கள். அந்த சுமைகளை நீங்கள் இறக்கி வாங்கிக் கொள்ளுங்கள். எப்படி தீர்க்க வேண்டுமோ அப்படி தீர்க்க பாருங்கள். வழி தெரியவில்லையா? தைலாபுரத்திற்கு எனக்கு ஒரு ஃபோன் செய்யுங்கள், நான் தீர்க்கிறேன். நீங்கள் நம்புகிற இந்த ஐயாவால் எதையும் செய்ய முடியும். அரசியல் ரீதியாக மட்டுமல்ல, சட்ட ரீதியாகவும் சமூக வலைதளங்கள் வாயிலாகவும் ஊடகங்கள் வாயிலாகவும் திரளான மக்கள் போராட்டத்தின் வாயிலாகவும் எனக்கு போராட தெரியும், நியாயம் பெற்றுத்தரவும் முடியும். எதுவுமே எனக்கு புதிதல்ல. பல போராட்ட பாதைகளை உருவாக்கிய நான் புது பாதையை உருவாக்கி உங்களுக்காக போராட மாட்டேனா? எப்போதும் போல துடிப்புடன் உங்கள் ஒவ்வொருவரின் குரல்களையும் நான் உள்வாங்கிக் கொண்டுதான் இருக்கிறேன். பாட்டாளி சொந்தங்களின் மக்கள் நல பணிகளையும் என்னுடைய பணிகளையும் மக்கள் கவனித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதற்கான வெகுமதி நமக்கு கிடைப்பதில் சற்றே தாமதமாகிறது, அவ்வளவுதான். உரிய நேரத்தில் உரிய வகையில் வெகுமதியை மக்கள் ஊரெறிய தருவார்கள். அந்த வெகுமதிதான் ஆட்சி, அதிகாரம், மக்கள் நலன் சார்ந்தும் மண்ணின் வளம் சார்ந்தும் இனம் மொழி சார்ந்தும் ஒரு நாளும் சிந்திக்காது நான் நாம் என்று மட்டும் சிந்தித்து கிடப்போர்க்கே அதிகாரத்தை கொடுத்திருக்கும் மக்கள் நமக்கு அதை கொடுக்க மாட்டார்களா? உறுதியாய் கொடுப்பார்கள். நமக்கான அதிகாரம் தேடி வரும் காலம் வெகு தொலைவில் இல்லை. மக்களின் ஆதரவை பெறாமல் எப்போதுமே வெற்றி சாத்தியமில்லை. நம்மை பொறுத்தவரையில் தேர்தல் தூரத்தில் இருக்கிறது, மிக அருகில் வந்துவிட்டது என்ற அரசியல் கணக்கு போட்டு மக்கள் பணிக்கான திட்டமிடலை வைத்துக் கொள்வது இல்லை. இதை எல்லோருமே ஒப்புக்கொள்வார்கள். எல்லா நாள்களும் மக்களுக்கான நாள்கள்தான். முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் மக்களை நேரில் சென்று சந்தியுங்கள். அவர்களின் வாழ்விலும் தாழ்விலும் இணைந்து இருங்கள். பாமகவின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு தொடக்க விழா வாக்குறுதியாக அனைவரும் இதை உறுதிபட ஏற்றுக்கொள்ளுங்கள். எதிர்வரும் எல்லா ஆண்டுகளிலும் இதை கைவிடாது கடைபிடியுங்கள்.
பாட்டாளிகளை பொறுத்தவரை ஜூலை மாதம் கொண்டாட்டங்களின் மாதம். ஜூலை பதினாறாம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கப்பட்ட நாள். ஜூலை இருபதாம் தேதி வன்னியர் சங்கம் தொடங்கப்பட்ட நாள். தமிழ்நாட்டு அரசியலில் தவிர்க்க முடியாத இடத்தை பெற்றுள்ள கட்சியும் சமூக நீதிக்காக சமரசமின்றி போராடும் கட்சியுமான பாட்டாளி மக்கள் கட்சி இந்த ஜூலை மாதம் பதினாறாம் நாள் முப்பத்தி ஆறு ஆண்டுகளை நிறைவு செய்து முப்பத்தி ஏழாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. அதை ஒட்டி பாட்டாளி மக்கள் கட்சியின் வளர்ச்சிக்காக உழைக்கும் சொந்தங்கள் அனைவருக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினாறாம் நாள் சென்னை கடற்கரை சீரணி அரங்கில் தொடங்கப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சி கடந்த முப்பத்தாறு ஆண்டுகளில் பல்வேறு மக்கள் நலன் சார்ந்த போராட்டங்களை நடத்தி மக்களின் ஆதரவை பெற்று இதோ முப்பத்தி ஏழாம் ஆண்டில் தன்னுடைய பங்களிப்பை இன்னும் சிறப்பாக அளிக்கும் திசை நோக்கி நகர ஆரம்பித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் பாமகவின் முப்பத்தி ஆறு ஆண்டுகால பணியும் அதே முப்பத்தாறு ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் நிகழ்ந்த மக்கள் நலன் சார்ந்த அரசியல் மாற்றங்களும் ஒரே நேர்கோட்டில்தான் இருக்கும். ஏனெனில் பாமகவின் பங்களிப்பின்றி தமிழ்நாட்டில் மட்டுமல்ல மத்தியிலும் இதே நிலைதான். மக்கள் நலன் சார்ந்த மசோதா வெற்றி பெற்றது என்றால் அதில் பாமகவின் பங்களிப்பு உறுதியாக இருக்கும். மக்கள் நலனுக்கு எதிரான ஒரு மசோதா தோற்று போயிருக்கிறது என்றால் அது பாமகவின் நிலைப்பாட்டால் தான் என்ற நிலை இருக்கும். இது எவராலும் மறுக்க முடியாத உண்மை. தமிழ்நாட்டு அரசியலில் ஆக்கபூர்வமான எதிர்க்கட்சியாக பாட்டாளி மக்கள் கட்சிதான் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கப்பட்ட காலத்திலிருந்து இன்று வரையில் கடந்து வந்திருக்கும் முப்பத்தி ஆறு ஆண்டுகளில் தமிழகத்தின் முன்னேற்றத்திற்காக ஐம்பத்தோரு ஆவணங்களை வெளியிட்ட ஒரே கட்சி பாட்டாளி மக்கள் கட்சிதான். அவைகள் வெறும் ஆவணங்கள் அல்ல, மக்கள் நலனுக்கான பாதுகாப்பு அரண்கள் என்றே அறிஞர் பெருமக்கள் எப்போதும் சொல்வார்கள். தமிழ்நாட்டின் முதன்மை தொழிலான வேளாண்மைக்கு என தனி நிழல் நிதிநிலை அறிக்கை எல்லா ஆட்சி காலத்திலும் தாக்கல் செய்யப்படுகிறது என்றால் அதற்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சிதான். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் தொடங்கி பதினேழு ஆண்டுகளாக வேளாண் நிழல் நிதிநிலை அறிக்கையை தொடர்ந்து வெளியிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி கொடுத்து வரும் அழுத்தம் காரணமாகத்தான் இன்றைக்கு வேளாண்மைக்கு தனி நிதிநிலை அறிக்கையை ஆட்சியாளர்கள் வெளியிடுகிறார்கள். தமிழ்நாட்டில் மக்களை பாதிக்கும் எந்த சிக்கலாக இருந்தாலும் அதற்கான முதல் எதிர்ப்பு குரல் பாமகவிடம் இருந்துதான் ஒலிக்கும்.
அப்படியான எதிர்குரலின் வேகத்தால் ஆட்சியாளர்களால் திரும்ப பெறப்பட்ட மக்கள் விரோத செயல்பாடுகள், அரசாணைகள், திட்டங்கள் ஏராளம். அதனால்தான் மக்கள் தங்களின் குரல்களை வெளிப்படுத்துவதற்கான கட்சியாக பாமகவை கருதுகின்றனர், பாமகவை தேடி வருகின்றனர். இதுவே பாமகவுக்கு கிடைத்த பெரும் வெற்றியாகும். தமிழ்நாட்டில் மது விலக்குக்காக ஐநூறுக்கும் மேற்பட்ட போராட்டங்களை நடத்தியதோடு நிறுத்தாமல் சட்ட போராட்டமும் நடத்தி மூவாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஓரு மதுக்கடைகளை மூடியது, மூட வைத்தது பாமக தான். மக்கள் நலன் சார்ந்த எந்த ஒரு விஷயத்துக்காகவும் யாரையும் எப்போதும் எதிர்க்கும் இடத்தில் பாமக நிற்கும் என்பதை என்னுடைய இறுதி மூச்சு வரை உறுதியாக கடைபிடிப்பேன். பாட்டாளி சொந்தங்களும் அதை பின்பற்ற வேண்டும். இதுவரை நாம் கடந்து வந்த முப்பத்தி ஆறு ஆண்டுகளை விட இந்த முப்பத்தி ஏழாம் ஆண்டு பல புதிய அனுபவங்களை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. முன்பை விட புதிய உற்சாகத்துடன், புதிய எழுச்சியுடன் எந்த போராட்டத்தையும் மக்களுக்காக முன்னெடுக்க தயாராகவே இருக்கிறேன். இனி நமக்கெல்லாம் பொற்காலம்தான். நீங்கள் குக்கிராமங்களில் இருக்கிறீர்களோ, நகரங்கள் தலை நகரங்களில் இருக்கிறீர்களோ, உங்கள் வீடுகள் அலுவலக முகப்புகளில் பாட்டாளி மக்கள் கட்சியின் கொடியினை ஏற்றுங்கள். ஏழை மக்களுக்கு சட்ட உதவியும் மருத்துவ உதவியும் கல்வி உதவியும் செய்வதில் முதன்மையான நபர்களாக இருங்கள். எனக்கு உங்களை பற்றிய கவலைதான் எப்போதும். ஆரோக்கியத்தை விட்டுவிடாதீர்கள். மதுவுக்கும் புகையிலைக்கும் எதிராக நாம் முன்னெடுத்த போராட்டங்கள் லட்சத்தை தாண்டும். என்னை போன்று ஆரோக்கியமாக வாழுங்கள். உழைப்பை ஒருபோதும் கைவிட்டு விடாதீர்கள். உங்களின் உற்சாக குரலே என்னை புதுப்பிக்கிறது, என்னை உற்சாகப்படுத்துகிறது, இன்னும் போராடச் சொல்கிறது. எதிரே எத்தனை பேர் என்று கணக்கு வைத்து கொள்ளாமல் மோதி பார்க்கச் சொல்கிறது. எதிர்க்க இளைஞர்களை மட்டுமே எனது மனசு எதிர்பார்க்கிறது. இத்தனை தெம்பும் தினவும் பாட்டாளி சொந்தங்களின் அரவணைப்புத்தான் எனக்கு கொடுக்கிறது. பாட்டாளி சொந்தங்களின் நெடுநாள் கனவை நிறைவேற்ற எனக்குள் புதுரத்தம் பாய தொடங்கி இருக்கிறது. அரசியல் எதிர்காலம் குறித்த கேள்வியோ ஐயப்பாடோ பாட்டாளி சொந்தங்களுக்கு தேவையில்லை. உங்கள் எதிர்காலம் நான் தான், உங்களின் நிகழ்காலமும் நான் தான். எப்போதும் போல உங்களோடு நான் நிற்கிறேன். போர்க்குணமுள்ள சிங்கத்தின் கால்களும் பழுதுபடாது, அதன் சீற்றமும் குறையாது, மக்களுக்காக கொடுக்கும் அதன் கர்ச்சனையும் மாறாது என்று பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களை அரைகூவி அழைக்கிறார் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் என கூறி மீண்டும் இதை போன்ற பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.